ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு மிரட்டலான அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து பீங்காவை பறிச்சுக்கலாங்க. நல்லா லென்த்தாக இருக்குது பாருங்கள், காயும் நல்லா இருக்குது, எ எழுத்தாக இருக்குதுங்க. கத்திரி இந்த முறை வந்து மாற்றியாச்சுங்க. அடுத்த ஆடிப்பட்டத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கத்திரி மாடி தோட்டத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் இப்போ நான் ஆன்லைனில் போட்டு இப்போ வாங்கி வச்சுருக்குறேங்க. கத்திரிலேருந்து நம்ம க கலக்கிற க கொத்துலேருந்து எல்லாமே வாங்கி வச்சுட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இப்போ அதெல்லாம் நம்மளுக்கு அடிக்கடிக்கு தேவைப்படுது. இந்த கத்திரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொனை சீக்கிரம் சீக்கிரம் போயிடுதுங்க. அதனால சரி கட் பண்ணுற கத்திரியே ஒன்று வாங்கி இப்போ வச்சுருக்குறேங்க. இதெல்லாம் முதல்ல அறுவடை பண்ணதுனால நம்ம பழைய கத்திரிலே அறுவடை பண்ணிட்டோங்க. வாங்க புடலங்காவை கட் பண்ணிக்கலாம். ஒரு சிஸ்டர் கே கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க, கத்திரிக்காய் வந்து வளர்க்க டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தீங்க. இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வளர்க்குறது தாங்க ஈஸியான வேலை. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அது வந்து நம்ம நா நாற்று நட்டுட்டோம்னா போதுங்க. லிக்யூடு தண்ணி கொடுக்கறது கொடுக்கலாம், இல்லை ஆட்டெரு கொஞ்சம் போடலாம், இலைசரகு கொஞ்சம் போடலாம். அந்த மாதிரி போட்டோம்னாவே அது ஒன்றுமே பண்ண தேவையில்லைங்க, அது பாட்டுன்னு தானாக வளர்ந்துடுதுங்க. அந்த இதை மட்டும் நம்ம மண்ணோடு சேர்த்து நம்ம ஆட்டெருவு, இலைச்சரகு இல்லைன்னா லிக்விட் தண்ணி போட்டு நம்ம இப்போ நட்டு வச்சிட்டோம்னா அதுவே போதுமானதுங்க. அப்புறம் க நம்ம சமையலில் யூஸ் பண்ணுற காய்கறி வேஸ்ட்டெல்லாம் அது மேலே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு வாங்க. உங்களுக்கு அதுவே நம்ம கலக்கி கலக்கி விட உங்களுக்கு வந்து எருவு ஆட்டம் மக்கி அது அந்த செடிக்கு உண்டான சத்தை அதுவே கொடுத்துருங்க. அதனால் நீங்கள் வந்து வளர்க்குறதுக்கெலாம் ரொம்ப சிரமம் இல்லாத செடி தக்காளி, கத்திரிக்காய், என்ன கேட்டிங்கன்னா கொத்தவரங்காயும் நான் சேர்த்துவேங்க. அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப எளிமையாக வளரக்கூடிய காய் செடிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கணுன்னா இதை தாங்க கொடுப்பேன். இப்போ ஆட்டெரு வைக்க முடியாதுன்றதுனால இலைச்சருகளை போட்டு நீங்கள் வந்து செடியை நட்டு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வருதுங்க. இது ரொம்ப சிரமமான வேலை இல்லைங்க கத்திரிக்காய். அதனால நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாங்க. வாங்க கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு கமெண்ட் வந்துருந்ததுங்க, நீங்கள் எங்கே மண் வாங்குறீங்க, நீங்கள் எப்படி மண் பார்த்திங்கன்னா நான் நர்சரியில் தாங்க வாங்கி வந்து இந்த மாடி தோட்டத்தை அமைச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு வேறு எங்கேயும் எனக்கும் மண் கிடைக்கலைங்க. நான் நர்சரியில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கூவும் சிகப்பு மண்ணுமே கலந்தே நம்மளுக்கு விற்கிறாங்க. அது மாதிரி தாங்க நான் வாங்கிட்டு வந்து மாடி தோட்டத்தை முத முதல்ல ஆரம்பித்தது. ஆனால் அதுக்கப்புறம் நான் மண்ணை மாற்றலைங்க. அதே மண்ணையே நான் ரிப்பி ரிப்பீட்டடாக எருவு கலந்து எருவு கலந்து அப்படி ரிப்பீட்டடாக நான் வந்து பயிரிட்டுனே வரேங்க. இது மண் நான் வந்து ஃபஸ்ட்டு தடவை முதல் வச்சதோட சரிங்க, அதுக்கப்புறம் நான் மண்ணை மாற்றவே இல்லைங்க. அதே வந்து நமக்கு ரெண்டு மாதம் ரெஸ்ட்டு கொடுத்து மறுபடியும் நம்ம எருவு கலந்து வைக்கும் போது உங்களுக்கு நல்லா வருதுங்க. அதனால நான் மண் வந்து ஒவ்வொரு வருஷமும் மாற்றுறது இல்லைங்க. அதே மண் தான் மூணு வருஷமாக யூஸ் பண்ணுறேங்க. நல்லா தான் காய் வைக்கிதுங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
நீங்கள் விதை கிடைக்குமான்னு கேட்டுருக்கீங்க கூடவே. கண்டிப்பாக கிடைக்குங்க. வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஜூன் மாதம் நான் வந்து விதை கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அது வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இடையில வந்து நீங்கள் கொடுக்குற கமெண்ட்லேயே நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்பேங்க. அதனால் நீங்கள் வந்து வீடியோவை ஒவ்வொரு வீடியோவும் எனக்கு தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அப்புறம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் விதை கிடைக்காதுங்க. அதனால் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விதை கிடைக்குங்க. பாருங்கள், கொத்தவரங்காய் எப்படி ஹெல்த்தியாக இருக்குது, அது எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குது பாருங்கள். கொத்தவரங்காய் விதையும் நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ பயிரிட்டுங்கிற கொத்தவரங்காயிலேருந்து தாங்க நான் விதையை எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா பழைய விதையாக இருந்தாலும் உங்களுக்கு முளைக்காது. அதனால் ஒரு மினிமம் ஒரு மூணு மாதம் அவ்வளோதாங்க, அதுக்குள்ளே தாங்க அந்த விதை இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா தான் விதை முளைப்புத்திறன் நல்லா இருக்குங்க. அதனால் நான் பழைய விதையெல்லாம் நான் வச்சுக்கிறது இல்லைங்க. இப்போ புதுச்செடியிலேருந்து தான் அந்த கொத்தவரங்காய் விதையெல்லாம் எடுத்து வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால் இப்போ நட்டுங்கிறது வந்து விதை காய் வளர்ந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் விதையை எடுத்து வச்சு தான் உங்களுக்கு ஜூன் மாதம் கொடுக்குறதான்ட்டு முடிவே நானும் பண்ணியிருக்கிறேங்க. அதனால் கொத்தவரங்காய் விதை எங்கிட்டையுமே இல்லைங்க. இப்போ தான் நான் செடியில் வந்து விட்டு தான் உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்கணும். வெள்ளை பாகலை இருக்குது, கத்திரி விதை இருக்குது, அது ரெண்டும் வச்சுருக்குறேங்க. பூசணி விதை அந்த மாதிரி சுரக்காய் விதை கூட இருக்குதுங்க. ஆனால் இந்த கொத்தவரங்காய் விதை வந்து நான் இதுக்கு மேலே தாங்க சேகரிக்கணும். அதனால் இப்போ இள நாற்றுல வந்து விதையை சேகரிக்கலான்னு தாங்க ஒரு பத்து பேக் போட்டு விட்ருக்குறேன். அதுக்குள்ளே அது விதை வந்துச்சுன்னா உங்களுக்கு ஜூன் மாதம் நான் அதையும் கொடுக்க ட்ரை பண்ணுறேங்க. பாருங்கள், வளர்ந்து நான் வளர்ச்சி பறிக்கிறேங்க காயை. அந்த அளவுக்கு வந்து செடி அவ்வளோ பெருசு வளர்ந்துருச்சுங்க. இது தொடர்ந்து உங்களுக்கு வந்து கலப்பு அறுவடை தாங்க இன்றைக்கி. அதனால் வந்து ஒரு பழமும் பறிச்சிருக்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டு கொடுங்க. ஏன்னா கம வீடியோவிலே நான் விதையை பற்றி நான் சொல்லியிருக்கிறேங்க. நிறைய பேர் வந்து விதை கிடைக்குமா கிடைக்குமான்ட்டு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே விதையை நான் எப்போ கொடுக்குறேன்ற டீட்டெயில் நான் வீடியோவிலே சொல்லிடுறேங்க. அதனால் நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கமெண்ட்டு நல்ல கமெண்ட்டாக கொடுத்துக்குறவங்க அத்தனை பேருக்குமே நான் வந்து எழுதி வச்சுருக்கிறேங்க, நோட்டீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் க ஒரு ஐம்பது பேருக்கு முதல் இதாக கொடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் விட்டுட்டிங்கன்னா அப்புறம் நான் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிடக்கூடாதுங்க. நான் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மட்டும்தாங்க நான் விதை ஃபஸ்ட்டு ஐம்பது பேருக்கு கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க தான் என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு தாங்க நான் முன்னுரிமை கொடுக்க முடியும். யார் அதிகமாக என்னை ஃபாலோ பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு விதை கிடைக்குங்க.
பாராட்டின அன அனைத்து உள்ளவங்களுக்கும் மிக மிக நன்றிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கார்டனை பாராட்டுறது, செடியை பாராட்டுறது, பழமாக பா பழங்களை பாராட்டுறது, அந்த மாதிரி கமெண்ட்டு படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் வந்து என்கரேஜ்மெண்ட் கொடுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீக்கிரம் எனக்கு வந்து நானும் ஒரு பத்து ஆயிரம் சப்ஸ்கிரைப் தொட்டேன்னா எனக்கும் ஒரு சந்தோஷங்க. அதனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கொத்தவரங்காய் கொஞ்சம் ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்குதுங்க, முக்கால் கிலோவுக்கு அது கிட்டத்தட்ட வருங்க. அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் நே நேரம் ஆகுதுங்க. கொத்தவரங்காயை ஸ்கிப் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேங்க. ஆனால் வந்து கொத்தவரங்காய் பார்க்குறவங்களே நிறைய பேர் இருக்கீங்க. கொத்தவரங்காயை போடலைனாலும் என்னங்க இன்றைக்கி கொத்தவரங்காய் மிஸ் ஆகுது அப்படின்றதும் கமெண்ட் கேட்குறீங்க. அதுக்கு வேண்டி ஒவ்வொரு காயுமே என்னால் வந்து ஸ்கிப் பண்ண முடிய மாட்டேன்துங்க. ஏன்னா ஒரு காய் வந்து ஒவ்வொருத்தரும் ரசிக்கிறீங்க, ஒவ்வொருத்தரும் பார்க்குறீங்க. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காய் பிடிக்குது. இப்போ கத்திரிக்காய் பிடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க, கொத்தவரங்காய் பிடிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க, வெள்ளை பாகல் பிடிக்கிறவங்களும் இருக்கீங்க. அந்த மாதிரி எந்த காயுமே இப்போ என்னால் வந்து ஸ்கிப் பண்ண முடிய மாட்டேங்குதுங்க. ஏன்னா அதை அதை மட்டுமே பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் நான் வந்து என்ன பண்ணுறேன், சரி இப்போ பிடிச்சவங்களுக்கு பிடிச்ச காய் பார்க்கட்டும் அப்படின்றதுக்கு வேண்டி நான் காய் அறுவடையை ஸ்கிப்பே இப்போ பண்ணுறதில்லைங்க. ஏன்னா அப்படியே போட்டு விட்டுறேங்க. ஏன்னா இந்த அறுவடை வீடியோ வந்து எதுக்கு நான் அப்படியே போடுறேன் அப்படின்னா, இதில் காய் எவ்வளோ காய் அது ம செடி வச்சுருக்கு, நான் எ எவ்வளோ நேரம் பறிக்கிறேன், அது உங்களுக்கு அது காட்டணுன்றதுக்கு வேண்டியன்னு தாங்க நான் ஃபுல்லாக அப்படியே காட்டிடுறது. ஏன்னா செடியை நான் பார்க்கணுங்க ஃபஸ்ட்டு. அப்போ தான் நம்ம வந்து எப்படிலாம் வளர்க்கணும், எப்படிலாம் அதுக்கு கொண்டு வரோம் அப்படின்ற ஒரு ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால தான் நான் அந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. இப்போ இப்போ நம்ம வீடியோ போடுறதுல வந்து அதில் டிப்ஸும் நான் சொல்ல முடியுது. என்னால் அதிக நேரம் பறிக்கிறதுனால நீங்கள் கேட்குற கேள்விக்கு என்னால் கமெண்ட்லேயும் பதில் சொல்ல முடியுதுங்க. அதனால தான் நான் வந்து உங்கள் கூட பேசுறதுக்கு வேண்டி அந்த டைமை கொத்தவரங்காயில் எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த கொத்தவரங்காய் காய் மட்டும்தான் நிறைய நேரம் பறிக்கிறேங்க நான். அதனால தான் உங்களுக்கு வந்து கொத்தவரங்காய் பறிக்கும் போது உங்களுக்கு நான் வந்து கமெண்ட்டுக்கு பதில் சொல்கிறது, நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் ரிப்ளை ரிப்ளை பண்ணுறது, உங்களுக்கு ஒரு பாராட்டு சொல்கிறது, உங்களுக்கு ஒரு நன்றி சொல்கிறது அப்படின்ற மாதிரி இந்த கொத்தவரங்காய் பறிக்கும் போது உங்களுக்கு நான் இதில் பேசிடுறேங்க நான். பாருங்கள், அகத்திக்கீரை நம்ம பறித்து பாருங்கள், கட் பண்ணி விட்டால் அதுக்குள்ளே அது வளர்ந்துருச்சு பாருங்கள். வாங்க அறுவடையை பார்க்கலாம். பாருங்கள், ஒரு அத்திப்பழம் இருந்ததுங்க, அதையும் பறிச்சுக்கிட்டேன். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் அத்திப்பழம். புடலங்காய் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோவுக்கு வருங்க. பீக்கங்காய் ஒரு கிலோ வருங்க. பாருங்கள், ஒரு மூணு கொத்தவரங்காய் விதை எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி க செடியில் விட்றோங்க, விதைக்கும் விட்றேன். அது ஒன்று ரெண்டு விட்றதுனால பத்தாது கொடுக்கறதுக்குன்றதுனால அது விதையை சேகரிக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் பார்த்து எப்படி இருக்குதுன்னு சப்போர்ட் கொடுங்க, எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. ஒரு ரோஸ் ஒன்று இருந்தது, அதையும் பறிச்சிட்டேங்க.
அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து புதன்கிழமை வருங்க. பார்த்து சப்போர்ட் கொடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.